வணக்கம். இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ஒரு சில விஷயங்கள் பார்த்தேன். அதாவது கர்நாடகாவிலேருந்து நமக்கு தண்ணி கொடுக்க முடியாது அப்படின்ட்டு அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் சித்தராமையா சொன்னார். அதற்காக நம் கழகத் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அனைத்து கட்சி கூட்டம், அதாவது சட்டமன்ற கட்சி தலைவர்கள் கூட்டம் அப்படின்ட்டு ஒரு கூட்டம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தலைமையில். இதுக்கு அனைத்து கட்சிக்கும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கவங்களுக்கு அழைப்பு விடுவித்தாங்க, தவறாமல் கலந்து கொள்ளணும் அப்படின்ட்டு. அவங்க வந்து ஆல்ரெடி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்துட்டாங்க. இதில் இந்த நாம் தமிழர் பைத்திய குஞ்சுகள் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் ஒரு எப்படி சொல்கிறது, சாவலியும் பப்ளிசிட்டி தேடிக்கிறாங்க. ஒரு ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் இருந்தாலும் சரி, கெட்ட விஷயம் இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்திலுமே இவனுங்களா பப்ளிசிட்டி தேடிக்கிறாங்க, இவனுங்களா இவனுங்களை பெரிய ஆளாக நினச்சிக்கிறாங்க. இது என்ன மாதிரி அஜெண்டா அப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியாவில் எங்கள் அண்ணன் சீமான், ஏண்டா ஒரு சட்டமன்ற தலைவராக இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து அழைப்பு விடுவித்து இன்னாரு இப்படி தண்ணி விட மாட்டேங்கிறாங்க, இது என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஆலோசனை கூட்டம் வச்சா, நீங்கள் ஒரு டெபாசிட் கூட வாங்கலை ஒரு இடத்துல கூட. இவனுங்க எப்படி போடுறாங்க, அண்ணன் சீமானை பார்த்து பயம், எல்லா தலைவர்களும் தானே வரணும், அது என்ன சட்டமன்றம்? ஆமாம், ஜெயிச்சவங்க மட்டும்தான் வரணும். டெபாசிட் வாங்காமல் நீ ஊரை ஏமாற்றிட்டு 14 வருஷமாக நீ ஊரை ஏமாற்றிட்டு இருக்க. உன்னை கூப்பிடுவாங்களா ஃபஸ்ட்டு? ஆளாக மதிப்பாங்களா? நம்ம ஃபஸ்ட்டு அதை பார்க்கணும்ல. நம்ம ஃபஸ்ட்டு ஜெயிக்கணும், அப்புறம் சட்டமன்ற உறுப்பினர் ஒரு சீட்டாச்சும் வாங்கணும், எம்எல்ஏ சீட்டாச்சும். இங்கே கவுன்சிலருக்கே நமக்கு தத்தளிக்குது. நீ ஏன் இதெல்லாம் பற்றி கவலைப்படுற? திமுக காரங்க இருக்காங்க, பிரதான எதிர்கட்சி அதிமுக காரன் இருக்கான், ஒரு 4 எம்எல்ஏ பிஜேபிக்காரன் இருக்கான், இவங்கெல்லாம் வந்து பேசட்டும். நீ என்ன, நீ வந்து அன்னைக்கு நீ வந்து என்ன தெரியுமா பண்ணுவ, ஒரு 4-5 ரவுடி பையங்களை கூட்டிகிட்டு வந்துடுவ, எல்லாத்துக்கும் தண்ணியை ஊற்றி விட்டு அங்கே வந்து தமிழன் தமிழன் அப்படின்ட்டு கத்திக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அந்த இடத்த கந்தரகோலமாக்கிட்டு போயிடுவ. இதுக்கு எதுக்கு உன்னை கூப்பிட்டு வரணும்? உன்னை ஆல்ரெடி ஒரு மீட்டிங்லேயே பார்த்தாச்சு, சரக்கை போட்டு அங்கே பக்கடா தின்ன கதையெல்லாம் இருக்குது. அந்த பசும்பொன் பாண்டியன் சொல்லியிருக்காரு, இவனுங்களா இவனுங்களை பெருசாக்கிக்கிறாங்க தோழர்களே. அதுதான் நமக்கு வந்து ரொம்ப கடுப்பாகுது. ஒரு கட்டத்துக்கு மேலே சிரிக்கிறதா கடுப்பாகிறதானே தெரில. இவங்களா இவனுங்களை பெரிய ஆளாக்கிக்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் வந்து மயிரை ஒன்றும் பிடுங்க போகிறதில்ல. எல்லாம் பேசி ஒரு நல்ல முடிவாக எடுப்பாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை, மேபி எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வயசு இருக்கும், இல்லைன்னா 9 வயசு இருக்கும், ஒரு பெண் குழந்தை முத்தமிழறிஞர் கலைஞரை கொச்சையாக பேசினான்னு தெரியுமா சீமான் அப்படிங்கிற ஒரு அயோக்கியர். அந்த அயோக்கியரை கண்ணாப்புனா நாக்கை பிடுங்கிக்கிற மாதிரி. நான்லாம் சீமான் இடத்துல இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நேரம் ஏதாச்சும் குடிச்சு விட்டு போயிருப்பேன். அந்த பொண்ணு கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் சீமானிடம் பதில் இருக்கிறதா? அந்த பொண்ணுக்கு சீமான் பதில் சொல்ல முடியுமா? என்னமா அந்த பொண்ணு பேசுது அப்பா, நான்லாம் உண்மையிலேயே எனக்கு மெய் சிலித்துடுச்சு. அந்த பொண்ணு சீமான்கிட்ட கேட்ட கேள்விகள் அவரோட நாக்கை பிடுங்கிட்டு அப்படியே நாடு சாவுற மாதிரி இருந்துச்சு. அந்த பொண்ணு என்ன சொல்லுது, உங்களை நாகரிகமான ஆளுன்னு நினச்சேன், நீங்கள் இன்னைக்கு பேசி சரி நாளைக்கு வருத்தமாச்சு படுவ அப்படின்னு நினச்சேன், ஆனால் நீ அதுக்கும் லாக்கி இல்லை அப்படின்ட்டு கேவலமாக பேசிடுச்சு. உண்மையிலேயே சின்ன சின்ன பிள்ளைங்கள்ட்டெல்லாம் அசிங்கப்படுற ஒரே ஆள் அப்படின்னு யாருன்னு கேட்டால் அது சீமான் தான் எனக்கு தெரிஞ்சு, வேற யாரும் இல்லை. அந்த பொண்ணு பேசின வீடியோவை நீங்களும் எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நாத்தாக்காவோட தலைவரான அண்ணன் சீமான் அவர்கள் நம்ம தலைவர், நம்ம முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை பத்தி அவதூறா பேசியிருக்காரு. அவதூறா பேசினா அடுத்த நாளாவது அவர் வந்து நான் பேசினது வந்து வருத்தம் தெரிவிப்பாருன்னு நான்லாம் நினைச்சேன். ஆனா அந்த வருத்தம் தெரிவிக்கிற ஒரு மனித மனப்பான்மை கூட இல்லாத ஒருத்தர் தான் சீமான் அப்படிங்கிறத நான் வந்து இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். அவர்லாம் எப்படி அரசியலுக்குள்ளெல்லாம் வந்தாரு அப்படிங்கிறதே வந்து இன்னும் எனக்கு ஒரு குழப்பமா தான் இருக்கு. அடிமட்ட முட்டாள் யாருன்னா அதுதான் அண்ணன் சீமான் அவர்கள். கலைஞரை பத்தி பேசுறதுக்கு சுத்தமா ஒரு அருகதையோ ஒரு தகுதியோ இல்லாதவர் அப்படின்னு தான் வந்து நாமெல்லாம் சொல்லணும். இவர் வந்து இத்தனை நாள் வரைக்கும் நான் ஆமா ஓட்டுல போனேன், ஆமக்கறி சாப்பிட்டேன், AK-47 எடுத்து சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. நீங்க தன்னோட கட்சி பேரு நாம் தமிழர் அப்படின்னு வச்சிருக்கீங்க. இந்த நாம் தமிழர் அப்படின்னு வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு அருகதை கூட கிடையாது. ஏன்னா தமிழுக்காக நீங்க இன்னும் எதுவுமே செஞ்சது கூட கிடையாது, ஒரு தமிழுக்காக போராடினது கிடையாது. ஆனா எங்க தலைவர் தமிழுக்கு செம்மொழி உரிமை பெற்று தந்திருக்காரு. நீங்க வந்து தலைவரை பத்தி அவதூறா பேசுறத தயவு செய்து இதோட நிறுத்திக்கோங்க. நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம் நீங்க பேசுறதுக்கு தலைமையில இருந்து கண்டனம் தெரிவிப்பாங்க, அது மூலியமா நம்ம இன்னும் நம்ம கட்சியை வளர்த்து பெரிய ஆளாக்கிக்கலான்னு. ஆனா உங்களுக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு தலைமையில இருக்கவங்க தான் கண்டனம் தெரிவிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தோட அடிமட்ட தொண்டன் உங்களுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சாவே அதுவே உங்களுக்கு போதுமானதுதான்.
அப்புறம் இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதிமுக காரங்களுக்கு தான். உங்களுக்கெல்லாம் சூடு சொரணை, சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிறீங்களா? ஒரு திராவிட கட்சியை பார்த்து ஒரு திராவிட தலைவர்கள் அம்மா எப்படி இருந்தாங்க, அம்மா இருந்தால் அந்த நாய் இப்படிலாம் பேசுமா? என்ன சொல்கிறான், திராவிடம் தான் பார்ப்பனருக்கு எதிராக இருக்குச்சே, ரெண்டு தலைவர்களுக்கு மத்தியில் ஒரு பொம்பளைய படுக்க வச்சு, இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளோ பெரிய கொச்சையான ஒரு வார்த்தை. இறந்து போனவங்களை பற்றி நீ இப்படி பேசுறியா? அவங்க இருக்கும் போது உன்னால் பேச முடியுமா? கலைஞர்கிட்ட போய் மண்டி போட்ட பயலாம் இன்னைக்கு வந்து என்ன பேச்சு பேசுகிறான். இதெல்லாம் ரொம்ப கொச்சையான வார்த்தை. இதெல்லாம் கேட்டுட்டு எப்படி தான் அதிமுக காரங்க பொறுமையாக இருக்காங்க? ஆனால் உங்கள் பொறுமை யாருக்குமே இருக்காது. அதிமுக காரங்களுக்கு சொல்கிறேன், உங்களோட பொறுமை அப்படிங்கிறது யாருக்குமே இருக்காது. பொறுமையாகவே இருந்துருங்க கடைசி வரைக்கும். அதனால தான் மக்கள் எல்லா தேர்தலையும் உங்களை தோக்கடிக்கிறாங்க. ரொம்ப ஒரு கொச்சையான வார்த்தை, அது திரும்ப திரும்ப அழுத்தி அழுத்தி சொல்கிறாப்புல சீமான் அவர்கள். இது ரொம்ப கொச்சையான வார்த்தை. தயவு செய்து இது கட்சியோட தலைமை வந்து சீமான் மேலே கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடப்பாடி இதற்காக ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. எடப்பாடி கீழே உள்ள எம்எல்ஏக்களும் எந்த ஒரு எதிர்ப்புமே தெரியவில்லை. ஆமாம், நமக்கு தான் உட்கட்சி பூசலே இங்கே நிறையா ஓடிட்டு இருக்கு. இந்த இடத்துல எங்கே போய் நம்ம போய் சீமானை போய், சீமான் வந்து பையனாச்சே, அதாவது சித்தப்பா சித்தப்பா எங்கள் சித்தப்பா அப்படி இப்படிம்பாங்களா, அந்த மாதிரி அந்த கான்செப்டில் சொல்கிறேன். வேணாம், பார்த்து இருந்துக்கோங்க. இதோட இந்த பிரச்சனையை நீங்கள் இதோட விட்டிங்கன்னா அவன் இன்னும் பழைய தலைவர்கள்லாம் ரொம்ப கேவலமாக பேசுவாப்புல சீமானு. இதை இதோட நம்ம களை எடுக்கணும். தயவுசெய்து சீமான் அவர்களே, இறந்து போனவங்களை பற்றி பேசாதீங்க, அது கொச்சையாக பேசாதீங்க. அவங்கள புகழ்னா கூட பரவாயில்ல, இகழாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். மேலும் ஒரு வீடியோடு உங்களை நான் சந்திக்கிறேன்.